மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான சாதனம் எல்லாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய், தேவையான அளவு தேங்காய் வச்சுக்கோங்க. அப்புறம் மல்லிப்பொடி, அப்புறமா மிளகாத்தூள், அப்புறமா நான் கொஞ்சம் தக்காளி சேர்த்துப்பேன், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், இவ்வளவும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மீன் கறி வைக்கிறதுக்கு என்ன எல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து முருங்கைக்காய், மாங்காய், பச்சை மிளகு எல்லாம் போட்டு தான் வைக்க போகிறோம். முருங்கைக்காய், பச்சை மிளகு, அப்புறம் வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளி கொஞ்சமாக தேங்காய் கூட அரைச்சிருக்கேன், அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கூட கொடுக்கும். அப்புறம் வந்து மாங்காயும் தக்காளியும் போட்டால் புளி வந்து ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக விட்டால் போதும். அதுக்காக கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம கூட்டி வைக்க போகிறோம். மீனில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். அப்புறம் நான் வந்து அரைக்கும்போது வந்து மஞ்சள் பொடி போடாமல் அரைச்சிட்டேன், மறந்துட்டேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ மஞ்சள் பொடி வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு, அப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு கூட தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரை கழுவியே ஊற்றிக்கலாம். அப்புறம் எல்லாம் ஊற்றி தேவையான தண்ணி வச்சு கையால் மிக்ஸ் பண்ணி இனி கேஸ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருங்க. இப்போ அடுப்பில் வச்சிடலாம். ரொம்ப ரெடி ஆகிட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி எல்லாமே வெந்துட்டு. உப்பு பார்த்துக்கோங்க, நான் உப்பு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இனி நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு கரண்டி அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இனி கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே, இதை மீன் குழம்புல தூக்கி ஊற்றிக்கலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி.
எங்க சேனல்.